Wow wow wow, what a happy நியூஸ்ங்க. விகா ஃபேன்ஸ்க்கு இதை விட்ட இதை விட்ட ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்குமா? போட்டுங்க, அடிச்சு தும்சம் பண்ணிட்டாங்க. எஸ், ஃபர்ஸ்ட் ஆட் அவங்களோட ரெண்டு பேரும் இணைஞ்சு. இனிமே இது எவ்வளோ பேர்த்தோட ட்ரீம்ல dream come true moment. Hello viewers, நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இப்படி ஒரு பிக்சர் பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ ஒரு சூப்பரான ஹாப்பி. ரெண்டு பேருமே அந்த கையை சேர்த்து வச்ச மாதிரி ஒரு வில்லாக்கான ஒரு விளம்பரம் சூப்பராக இருக்குது. ஸோ இது ஐஃபை ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அவங்களுடைய ஒரு பியூட்டிஃபுல் அட்வர்டைஸ்மெண்ட்டோட பிக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சீரியஸ்லி இது ஒரு ஆடாக நம்ம டிவிலெல்லாம் பார்த்தோம்னா ஒரு பயங்கர ஹாப்பி. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர்த்தோட இந்த பிக்கை போட்டாவே போதும், இப்படி ஒரு இது ஃபேன்ஸ் ப்ரமோஷன் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருவாங்க. புத்திசாலி பிள்ளைங்கங்க இந்த ஐஃபை ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸ். ஏன்னா விக்காவை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சுவாமி லக்ஷ்மி பிரியா ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணுற ஒரு ப்ராஜெக்ட்டு, மீண்டும் ஒரு ப்ராஜெக்ட். இதுதான் சரியான விஷயம். பார்த்த உடனே அப்படி என்ன சொல்கிறதுனா, அவ் இந்த மாதம் பெருசாக அப்டேட்டே வரல, அது எல்லாத்துக்கும் இது ஒன்று போதும். அப்படி ஒரு அப்டேட் இது. சீரியஸ்லி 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 உங்களோட ஹாப்பி ஃபேன்ஸ் எல்லாரும் கீழே உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சந்தோஷத்தை சொல்லுங்கள். ஸோ அதனோட ஒரிஜினல் பிக்கை இங்கே நான் வைக்க முடியல. ஸோ தம்ப்நெயிலில் மட்டும்தான் வச்சுருக்கேன் ஒரு புரிதலுக்காக. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.